Audio Jungle.
அண்ணே மாடு போறாங்க. அண்ணே வெயிட் பண்ணுங்க. இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிற உட்காந்துருங்க. சுத்தி நிக்கிறவங்கள உட்கார்ந்தா மாடு கயிறுவாங்க, வேற மாடு அவுக்க மாட்டாங்க. விழா கமிட்டியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி. அண்ணே மாடு கயிறு வாங்காதீங்க. தயவு செய்து எல்லாரும் கீழே உட்காந்துருங்க. அண்ணே உட்கார்ந்தாதான் மாடு கயிறு வாங்க. அண்ணே சரவண மாடு கயிறு வாங்காதீங்க, வெயிட் பண்ணுங்க. அது விழா கமிட்டியா இருந்தாலும் பரவாயில்ல, கீழே தயவு செய்து உட்காந்துருங்க, உட்காந்துருங்க தயவு செய்து. அண்ணே மாடு கயிறாங்க. ஓகே.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரலை கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சேரும் சிறுகுடி நாடு
ரொம்ப ரொம்ப
வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களே சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா?
சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேர்களை கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டி கென்று தனி புகழ். அந்த புகழை நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சேரும் சிறுகுடி நாடு ரம்பு பிரம்மா குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மலம்பட்டி காஞ்சிபுரம் துணையோடு ஸ்ரீ காஞ்சிநாதன் சார் காலை உரிமையாளர் சார்பாக 1 2 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையோ
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மாட்டின் உரிமையாளர் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலவலசை ராமகிருஷ்ணன் நினைவாக மாறா நெப்போலியன் ராஜேஷ் காதர் விவேக் சரண் வடிவேலன் ஜெகதீஷ் சதீஷ் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும்
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சிடிஎன் சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி தேவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு மொழிகுரு செலிகிரட்டின் ஆட்ட நாயகன் வெற்றி சார்பாக 101 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
அண்ணா எந்திரிச்சுக்கோங்க.
CKY சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு.
மேலும் சிறப்பு பரிசாக அன்பு உரக்கடை சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
காயம் பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க. வீரர்கள் காயப்பட்டிருந்தா தயவு செய்து ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க. சீட்டர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த வடமஞ்சி விரட்ட நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய விதிமுறைகள் உட்பட்டு நடைபெறுகின்ற பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்டு இந்த சுற்றிற்கும் இதற்கு அடுத்த சுற்று நடைபெறும் சுற்றிற்கும் வெற்றி பரிசானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் சார்பாக வெற்றி பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
உட்கார எந்திரிங்க. வெற்றி.
மேலும் சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு கோட்டநத்தாம்பட்டி மீசை பாண்டி நினைவாக 501 சிறப்பு பரிசு ஆட்டு வியாபாரி.
சமயத்திலே மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் திருத்தெரு
சமயத்திலே
ஆடுகளத்தை அலங்கரித்து சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாவுகள் வழங்க பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சேரும் சிறுகுடி நாடு
ரம்பு பிரபாகுல வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோட்டநத்தம்பட்டி மகாலிங்கம் மயில் கண்ணன் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சுப்பிரமணியபுரம் CKY சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிங்க, கவனமா விளையாடுங்க. தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் விதிமுறையை பின்பற்றுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்ற காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நடைபெற்றது.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம்
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவேற்றது என்பது. அடா உட்கார கூட எந்திரிச்சுங்க, உட்கார மறைந்து வெளியே போய் உட்கார்ந்தாங்க. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவேற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மேலூர் எஸ் குரூப் சுமன் குட்டிப்புலி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மேலூர் சாத்தமங்கலம் டூபி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் பி பொன்முத்து சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோட்டநத்தம்பட்டி ராஜ்குமார் ஹரிதேவன் அவர்கள் சார்பாக 101 சிறப்பு பரிசு. கோட்டநத்தம்பட்டி விவசாயி ரவி கனகதேவன் அவர்கள் சார்பாக 21 சிறப்பு பரிசு. கோட்டநத்தம்பட்டி வெள்ளைக்கண்ணு நினைவாக 201 சிறப்பு பரிசு. கோட்டநத்தம்பட்டி பந்தயமாட்டின் உரிமையாளர் மீசை ரவி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் பரிசு ராமகிருஷ்ணன் நினைவாக மாறா நெப்போலியன் ராஜேஷ் காதர் விவேக் சரண் வடிவேலன் சதீஷ் அவர்கள் 201 சிறப்பு பரிசு. MMA தெற்கு தெரு கதீர் சதீஷ் அன்பரசன் நண்பர்கள் சார்பாக 101 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு
இந்த வடமஞ்சு
இந்த நாட்டின் சிறப்பு பரிசு சிவகங்கை மாவட்ட AFC துணைத் தலைவர் துணை செயலாளர் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் டி புதூர் டிஃபெண்டர் ஸ்ரீதர் கிரேட் காலி வாட்டின் உரிமையாளர் ஸ்ரீதர் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
பந்தயமாட்டுகிற ஜாம்பவான் அதிகார வேங்கேஸ்வரர் நினைவாக தொழிலதிபர் ஸ்ரீதன் சேர்வை சார்பாக சிறப்பு பரிசு 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாண்டி கோவில் ஒத்த வீடு வடமாடு புகழ் அருண் பாண்டி அம்பலம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வேறு சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம்
மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலை. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக
மதுரை மாவட்டம் மேலூர் சுக்காம்பட்டி சேகர் அவரது காலை.
அந்த காலைக்கு எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை வாடி வாசல் புகழ் கரண்ட் துணையுடன் SMP நண்பர்கள்.
அதற்கு அடுத்தபடியாக பனக்கரை சோமு சேர்வை வெற்றி வெள்ளையன் காலை.
அந்த காலைக்கு எதிர்கொள்வதற்காக
திருப்பத்தூர் வைத்தியகுல வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக மேலூர் காமாட்சிபுரம் நாகராஜ் காலை. அந்த காலினை எதிர்கொள்வதற்காக அரியக்குடி AMK நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தாம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மாட்டினுடைய உரிமையாளர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு காலையிலிருந்து மாலை வரை சிறந்த முறையில் பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும் மற்றும் பதபதக்கும் நேரத்திலும் நடுக்கமில்லா மனதோடு உன்னை தாக்கும் தாய்க்கு நிகர் நான் தான் என்று சிறப்பான முறையில் மருத்துவ பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற மருத்துவத்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்ற
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி எங்களுக்கு அனுமதியோடு பாதுகாப்பு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, நாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? அந்த கடைசி 5 நிமிஷத்துல சிறப்பு பரிசு வாங்க மாட்டோம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
மேலும் சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு கருப்பன் குழு சார்பாக 301 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசா வெள்ளலூர் நாடு முனி குரூப்ஸ் வெளிவிரட்டு ஆற்ற வெற்றி சார்பாக 101 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசு காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவேற்றது.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 10 நிமிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டு தமிழ்நாடு வடமாடு சங்கத்தின் விதிமுறைப்படி நடைபெறுகிறது. கால் முட்டக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. விரட்டி போய் விழுகிறதுக்கு இண்டிவிஜுவலா விழுகிறதுக்கு வித்தியாசம் இருக்கு. ஒரு ஆள் வால் பிடிச்சு விட்ட பிறகு இன்னொரு ஆள் பிடிக்கணும். மாட்டு மேல தவக்கூடாது. அப்படி தவறினா தமிழ் அணைச்சிக்கலாம். மாடு கீழே தன்ன மாதிரி விழுந்தா எழுந்து மாடு நிதானம் ஸ்டெடியான பிறகு மாட்டை பிடிக்கணும். நேரங்கள் நெருங்கி விட்டன.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு ரம்பு பிரபு நினைவுகள் வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலை.
சிவகங்கை மாவட்டம் அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சேரும் சிறுகுடி நாடு ரம்பு பிரபா நினைவுகள் வீரர்களை கடுமையாக போராடி கொண்டிருக்கின்ற நாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு முனிக்குருஸ் வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் வெற்றி சார்பாக 101 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சுப்பிரமணியபுரம் CTN Tirupati தேவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற
அண்ணே, ஆம்புலன்ஸ் போற பாதையில வெறும் இருசக்கர வாகனத்தை போட்டு நிப்பாட்டி வச்சிருக்கிய. ஆம்புலன்ஸ் போற பாதையில வெறும் இருசக்கர வாகனத்தை போட்டு நிப்பாட்டி வச்சிருக்கிய. தயவு செய்து இருசக்கர வாகனம் நிப்பாட்டி இருக்கிறதுல தயவு செய்து அப்புறப்படுத்துங்க. சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை.
அண்ணே, தயவு செய்து ஆம்புலன்ஸ் போற பாதையில இருசக்கர வாகனத்தை நிப்பாட்டி இருக்க தயவு செய்து எடுங்க.
மேலும் சிறப்பு பரிசாக பந்தய மாட்டின் உரிமையாளர் புலிமலைப்பட்டி கண்ணன் அம்பலம் நினைவாக யஸ்வந்த் மித்ரன் சார்பாக 21 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறவா,
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
அருவிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சேரும் சிறுகுடி நாடு
ரம்பு பிரபா நினைவுக்குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு முருகம்பட்டி வாடி மாடு புகழ் தினகரன் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டனத்தாம்பட்டி VMK நண்பர்கள் வீரத்தமிழச்சி இனியா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு ஒரு காலையா 9 வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு தொகையினும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் போய் காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க.
காலங்கள் கடந்து விட்டன.
சப்ஜெக்ட் உள்ள வராதீங்க. அப்படி இறங்குற மாதிரி இருந்துச்சுன்னா சப்ஜெக்ட் இறங்குற வீர கையை தூக்கிட்டு இறங்கணும்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கோட்டனத்தாம்பட்டி அன்பு உரைக்கடை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளி நாணயம் வழங்குபவர் கோட்டினத்தாம்பட்டி அன்பு உரைக்கடை அருண் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கட்டில் அன்பளிப்பு வழங்கிய அன்பு உரைக்கடை அருண் சார்பாக கட்டில் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக CKY Subramaniapuram சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல
அண்ணே இனி சிறப்பு பரிசு வாங்க மாட்டேனே. நேரங்கள் கடைசி நிமிஷம் சிறப்பு வாங்க மாட்டான். நேரங்கள் நெருங்கி விட்ட தமிழ்நாடு வடமாடு சங்கத்தில் விதிமுறையை பின்பற்றுங்க.
அண்ணே திரும்ப அவர் இறங்க முடியாது. சப்ஜெக்ட் இறங்கி திரும்ப இறங்க முடியாது.
சப்ஜெக்ட் இறங்கியாச்சா?
இறங்கிட்டாப்ல.
ஓகே, அப்போ அவரை உட்கார வச்சிருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அண்ணே அண்ணே
உங்களை யாரும் பண்ணக்கூடாது, வெளியே போயிருங்க. வேண்டாம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கடைசி 5 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன. அவர் வெளியேற்றுங்க. அவர்கள் சப்ஜெக்ட் நேரங்கள் நெருங்கி விட்டன.
இறங்கியாச்சு. காலங்கள்
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு அமராவதி சந்திரசேகர் சார்பாக 2001 சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. ஆனால் சிறப்பு பரிசு யாரும் கொண்டு வந்துடாதீங்க. சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்கள் நோக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திடா,
வெற்றி பரிசை நிலை நாட்டிடா.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவோ,
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. நேரங்கள் நெருங்கி விட்டன. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்து
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலை. அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ரொம்ப பிரபா நினைவுக்குள் வீரர்கள் கடுமை. லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
கடைசி 4 நிமிடம்.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு
சப்ஜெக்ட் உட்கார்ந்துருங்க, சப்ஜெக்ட் உட்காருங்க ஃபர்ஸ்ட். நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு தொகையை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா.
காலங்கள் கடந்து விட்டன. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக குப்பச்சிப்பட்டி KMS சார்பாக, இளைஞர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அண்ணே சிறப்பு பரிசு யாருமே இருக்காதீங்க தயவு செய்து.
அண்ணே தமிழ்நாடு வடமாடு சங்க விதிமுறை பின்பற்றுங்க. யாரும் இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. அப்படி தவறும் பட்சத்தில் மாடு வெட்டி வச்சுதான் கவனம் வளருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய போய் சப்ஜெக்ட் ஆரம்பம் கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம். அப்படியே உட்கார்ந்திருக்காரு, வெளியே வந்து உட்கார்ந்து உள்ள உட்காரக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
அருவிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலை.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரமன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிறுகுடி நாடு ரொம்ப பிரபா நினைவு கொள்ள வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இறுதி ஆட்டமா பலதி ஓட்டமா போய் சப்ஜெக்ட் உட்கார்ந்துருங்க. ஆரவாரம் பண்ணக்கூடாது. நேரங்கள் தங்களுக்கான கடைசி அணி சப்ஜெக்ட் உட்கார்ந்து நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
போட்டினா இதுனையா போட்டி?
காலையும் சிறந்த காலை.
எங்க அப்பா சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு கடைசி 2 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
காலங்கள் கடந்து விட்டன. இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகின்றது. தயவு செய்து யாரும் காலில் முட்டிடக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்கார்ந்துடக்கூடாது. மீறும் பட்சத்தில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.
கவனமாக நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
காலங்கள் கடந்து விட்டன. காட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஐயோ உட்காரக்கூடாது, தவறு மாடு வெட்டி வச்சிருவோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வீரருக்கு அன்பான அடுத்து இந்தியா உட்கார மாடு வெட்டி வச்சிருவோம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து,
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட,
வெற்றி பரிசின நிலை நாட்டிட,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
அண்ணே காயம்பட்ட வசூல் பண்ணிங்க. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசுத்தவை
காலங்கள் கடந்து விட்டன. சப்சிடி உட்கார மாடு வெட்டி வச்சிரும். கடைசி ஒரே நிமிடம், லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
அண்ணே எந்திரிச்ச உட்கார பாருது. நேரங்கள் நெருங்கி விட்டன. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் சரவணன் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
மருதிப்பட்டி
சிறப்பு விட்டுங்க, இங்க வந்துருங்க, சப்ஸ்டியூட்லாம் வந்துருங்க.